பொருளாதார நெருக்கடியில் தவித்து வரும் Pakistan இலிருந்து பிச்சை எடுப்பதற்காகவே ஏராளமானோர் வெளிநாடுகளுக்கு செல்வதும் அதன் பிறகு வெளிநாடுகளிலிருந்து அவர்கள் Pakistan உக்கு நாடு கடத்தப்படுவதும் தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில்தான் கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் இப்போது வரை மொத்தம் எத்தனை பிச்சைக்காரர்கள் வெளிநாடுகளிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்பதும் எந்த நாட்டிலிருந்து அதிகமானவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது பற்றி Pakistan இன் உள் விவகாரத்துறை அமைச்சர் சையத் மோஹின் நாடாளுமன்றத்தில் கூறியிருக்கிறார். Pakistan பயங்கரவாதிகளின் கூடாரமாக உள்ளது. அதே போல நமக்கு சொந்தமான kashmirக்கு சொந்தம் கொண்டாடி வருகிறார்கள். கடந்த மாதம் 22ஆம் தேதி ஜம்மு Kashmirஇன் Pahalgamஇல் Pakistan ஆதரவு பயங்கரவாதிகள் நுழைந்து துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் 26 சுற்றுலா பயணிகள் இறந்தனர். இதற்கு கடந்த 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை Opeartion Sindoor என்ற பெயரில் நம் நாடு Pakistan உக்கு பதிலடி கொடுத்தது. இதில் 9 பயங்கரவாதிகளின் முகாம்கள், விமானப்படை தளங்களும் அழிக்கப்பட்டன. நம்மை தாக்க முயன்ற Pakistan இன் முயற்சிகள் முறியடிக்கப்பட்டுள்ளன. அதன் பிறகு Pakistan கெஞ்சிய நிலையில்தான் போர் நிறுத்தத்திற்கு நம் நாடு சம்மதம் தெரிவித்தது. இதற்கிடையேதான் Pakistan பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. இப்படியான சூழலில் இந்தியாவுடன் மோதல் என்பது தேவையா என்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் எழுந்தது. அது மட்டுமின்றி Pakistan மக்களில் பலரும் ஏழ்மை நிலையில் உள்ளனர். இதனால் மோதலை கைவிட்டுவிட்டு ஏழ்மையில் உள்ள சொந்த நாட்டு மக்களை முன்னேற்ற Pakistan திட்டம் தீட்ட வேண்டும் என்று பலரும் கூறி வருகிறார்கள். இதற்கிடையேதான் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது வெளிநாடுகளில் பாகிஸ்தானியர்கள் அதிக அளவில் பிச்சை எடுப்பதும் அவர்களை அந்தந்த நாடுகள் கண்டுபிடித்து Pakistan உக்கு நாடு கடத்துவதும் வாடிக்கையாகி வருகிறது. இது தொடர்பான முக்கிய தகவல் என்னவென்றால், Pakistan நாடாளுமன்றத்தில் அந்த நாட்டின் உள் விவகாரத்துறை அமைச்சர் சையத் மோஹின் ராசா நக்வி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் இப்போது வரை வெளிநாடுகளில் பிச்சை எடுத்ததாக மொத்தம் 5402 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் Saudi Arabia, Iraq, Malaysia, Oman, Qatar மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இதில் அதிகமானவர்கள் Saudi அரேபியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அங்கிருந்து மட்டும் 5033 பேர் நாடு கடத்தி வரப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டில் மட்டும் Saudi அரேபியாவிலிருந்து 4850 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். Pakistan இல் சிந்து மாகாணத்திலிருந்து அதிகமானவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். Saudi அரேபியாவிலிருந்து சிந்து மாகாணத்தைச் சேர்ந்த 2428 பேர் நாடு கடத்தி வரப்பட்டுள்ளனர். இதற்கு அடுத்தபடியாக பஞ்சாப் மாகாணத்தைச் சேர்ந்த 1098 பேரும், கைபர் பக்துன்வா மாகாணத்தைச் சேர்ந்த 819 பேரும், பலுசிஸ்தான் மாகாணத்தைச் சேர்ந்த 117 பேரும் நாடு கடத்தப்பட்டிருப்பதாக Pakistan தெரிவித்துள்ளது. அதாவது Saudi Arabia இஸ்லாம் மதத்தின் புனித இடமாக உள்ளது. இதனால் அதிகமானவர்கள் அங்கு செல்கிறார்கள். அவர்கள் இஸ்லாம் மதத்தின் புனித இடமாக உள்ள மெக்கா மற்றும் மெதினா உள்ளிட்ட நகரங்களில் ஹஜ் மற்றும் உம்ராவிற்கு செல்வோரிடம் யாசகம் கோருகிறார்கள். பாகிஸ்தானியர்கள் உட்பட யாரும் பிச்சை எடுப்பதை Saudi Arabia விரும்புவது கிடையாது. இதனால் பிச்சைக்காரர்களை அடையாளம் கண்டு அவர்களின் சொந்த நாட்டுக்கு Saudi Arabia நாடு கடத்தி வருகிறது.
Pakistan ஐ பொறுத்தமட்டில் வேலைவாய்ப்பு என்பது கிடையாது. பொருளாதார மந்த நிலையும் அங்கு நீடிக்கிறது. மக்கள் கைகளில் பணம் இல்லை. பணவீக்கம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தற்போது பல்வேறு தரப்பு மக்களும் உணவுக்கே சிரமப்பட்டு வருகிறார்கள். இதனால்தான் அவர்கள் Saudi Arabia, Iraq, Malaysia, Oman, Qatar, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று பிச்சை எடுக்கிறார்கள். இப்படி நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்து வரும் Pakistan உக்கு 8500 கோடி ரூபாய் வரை கடன் வழங்க சில நாட்களுக்கு முன்புதான் சர்வதேச நாணய நிதியம் ஒப்புதல் வழங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Subscribe to Oneindia and never miss an update.